ஆறாவது பாசுரம் போலாம். பேயிருக்கும் நெடுவெள்ளம் பெருவிசும்பின் மீதோடி பெருகு காலம் தாயிருக்கும் வண்ணமே உம்மை தன் வயிற்று இருத்தி உய்ய கொண்டான். போயிருக்க மற்ற இங்கோர் புது தெய்வம் கொண்டாடும் தொண்டீர் பெற்றதாயிருக்க மனை வெண்ணீராட்டுதிரோ மாட்டாத தகவற்றீரே. பேயிருக்கும் நெடுவெள்ளம் அப்படின்னா எல்லாரும் செத்து போயிட்டா எல்லாம் பேயெல்லாம் இருக்கான். இப்போ கடல் மேலே பேய் இருக்குன்னு எழுதுறார். செத்து ஆன்மா தான் இருக்குது, அதெல்லாம் அப்படி எழுதுறார். பேயிருக்கும் நெடுவெள்ளம் பெருவிசும்பின் மீதோடி பெருகு காலம், ஆகாசத்தில் போய் பெருகின்னு இருக்கு அந்த வெள்ளம். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? தாயிருக்கும் வண்ணமே உம்மை தன் வயிற்று இருத்தி உய்ய கொண்டான். தாய் போல உங்களையெல்லாம் தன்னுடைய வயிற்றிலே வைத்து காப்பாற்றினான். அதான் ஒன்றும் கஷ்டம் இல்லை. போயிருக்க அப்படியாவது இருக்க மற்றிங்கோர் புது தெய்வம் கொண்டாடும் தொண்டேர். அது அப்படி இருக்க இங்கே புதுசாக ஒரு தெய்வம்லாம் கொண்டு கொண்டாடுறேன்ல, வேற ஒன்று போய் இருக்கேன்னு அது அவ்வாறு இருக்க மற்ற இங்கோர் புது தெய்வம் கொண்டாடும் தொண்டீர் பெற்றதாயிருக்க மனை வெண்ணீராட்டுதிரோ மாட்டாத தகவற்றீரே. இது புது எக்ஸ்பிரஷன் நான் பாரு. தாயிருக்க மனையை வெந்நீரில் குளிப்பாட்டுதல். அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? புரியாது, கஷ்டம்தான். அது முன்காலத்தெல்லாம் குழந்தை பிறந்த உடனே அம்மாவையும் குழந்தையும் குளிப்பாட்டுவாங்க. அது என்னாச்சா, அந்த அம்மாவுக்கு ஏதோ உடம்புக்கு வந்துடும், குழந்தை கூட சமாளிச்சிருமா, அம்மா சமாளிக்க மாட்டாங்க. அதனால் அம்மாவை குளிப்பாட்டுறதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கிற ஒரு மனையை அம்மா நினச்சி அதை வெந்நீரில் குளிப்பாட்டுவாங்க. அதான் பழக்கம் ஆகிட்டு இப்போல்லாம். புரிஞ்சுங்களா? குழந்தை பிறந்த உடனே அம்மாவை குளிக்க வைக்கிறது பழக்கம். அந்த பழக்கம் விட்டு போய் வீட்டில் இருக்கிற மனையை குளிப்பாட்டுவோம் அம்மான்னு நினச்சி. அதே மாதிரி தான் இங்கே சொல்கிறீங்க, பெருமாள் இருக்க இன்னொரு கொ கொண்டாடுகிறீர்களே தாய் இருக்க மனை வெந்நீர் ஆட்டுகிறேன். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும். புரிஞ்சுங்களா? பிறந்த குழ குழந்தை பிறப்பானப்புறம் நடக்கிற விஷயம் இது. அம்மாவுக்கு உடம்பு வந்துரும்னு சொல்லிட்டு மனையை ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பலகாய குளிப்பாட்டுவாளாம். சேர்ந்து படிக்கலாமா? பேயிருக்கும் நெடுவெள்ளம் பெருவிசும்பின் மீதோடி பெருகு காலம் தாயிருக்கும் வண்ணமே உம்மை தன் வயிற்றிருத்தி உய்ய கொண்டான். போயிருக்க மற்றோர் மற்றிங்கோர் புது தெய்வம் கொண்டாடும் தொண்டீர் பெற்ற தாயிருக்க மனை மனை வெண்ணீராட்டுதிரோ மாட்டாத தகவற்றீரே. இந்த மாட்டாத சொல்ல மறந்து விட்டேன். இவ்வளவு உயர்வான தகவு பெருமாளை யோஜனை பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த தகவுன்னா ஒரு நல்ல நண்ப நல்ல பண்பு. அது இல்லாமல் போகிறீர்களேன்னு அர்த்தம். புரியுதா? மாட்டாத தகவு அற்றீரே. புரியுதா? அடுத்த பாவசனம், மண்ணாடும் விண்ணாடும் வானவரும் தானவரும் மற்றுமெல்லாம் உண்ணாத பெருவெள்ளம் உண்ணாமல் தான் விழுங்கி உய்யக் கொண்ட கண்ணாளன் கண்ணமங்கை நகராளன் கழல் சூடி அவனை உள்ளத்து எண்ணாத மானிடத்தை எண்ணாத போதெல்லாம் இனியவாறே. மண்ணாடும், மண்ணாடுன்னா பூமியில் இருக்கிற நாடை சொல்கிறார். நாடுன்னா உலக ராஜ்யத்தை சொல்கிறார். மண்ணாடும் விண்ணாடும் அர்த்தம் புரியுது. நாடுங்கிறத அப்படி சேர்த்து எழுதிட்டார். மண்ணாடும் விண்ணாடும் வானவரும் தானவரும் மற்றும் எல்லாம். இந்த புஸ்தகத்தில் ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் பேஜில் இல்லை விண்ணாடும்னு போட்டிருக்கு, அதை விண்ணாடும்னு மாற்றிக்கோங்க, புரிஞ்சுதா? மண்ணாடும் விண்ணாடும் வானவரும் தானவரும் மற்றும் எல்லாம். இன்னும் அர்த்தம் சொல்ல தேவையில்லை. தேவர்களும் தானவரும்னா நல்ல காரியம் செய்கிறவர்கள், ஆனால் அகம்பாகம் அகம்பாவம் மிக்கவர்கள். தானவரும் மற்றும் எல்லாம் உண்ணாத பெருவெள்ளம் உண்ணாமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட. உண்ணாத பெருவெள்ளம்னா இன்னும் அவளை சாப்பிடலை. அப்படி உண்ணாதன்னா சாப்பிடத்தான் முழுங்கிறதுக்கு தான் வந்தது வெள்ளம், இன்னும் அதனால் பண்ண முடியல. அதனால் உண்ணாத பெருவெள்ளம் உண்ணாமல் அது அது சாப்பிடாம தான் விழுங்கி உய்ய கொண்ட கண்ணாளன் கண்ணமங்கை நகராளன் கழல் சூடி திருக்கண்ண திருக்கண்ணமங்கையில் இருக்கும் பெருமாளுடைய திருவடிகளை சூடி அவனது உள்ளத்து எண்ணாத மானிடத்தை அவனுடைய அவன் அவனை உள்ளத்து எண்ணாத மானிடத்தை அவனை நினைக்காதவர்களை, புரிஞ்சதா? அவனை உள்ளத்து எண்ணாத மானிடத்தை எண்ணாத போதெல்லாம் இனியவாறே. அவர்களை பற்றி நாம் நினைக்காமல் இருக்கிற விஷயமே நல்ல விஷயம். நாத்திகர்களை பற்றி நினைக்காமல் இருக்கிறதே பெரிய விஷயம். இது நிறைய எழுதியிருக்கா, இதில் அர்த்தம் எழுதியிருக்கா. ஸ்ரீ வைஷ்ணவம் வேண்டாம், பெருமாள் வேண்டாம், ஆனால் அந்த நாத்திகர்களை பற்றி நினைக்காமல் இருக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு நம்ம பெருமாள் பாசுரம்லாம் சேவிக்க வேண்டாம், சாசனமெல்லாம் சொல்ல வேண்டாம், ஆனால் நாத்திகர்களை பற்றி நினைக்காமல் இருந்தாலே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு இதுதான். அப்படிலாம் அர்த்தம் முடியும். சேர்ந்து படிக்கலாமா? மண்ணாடும் விண்ணாடும் வானவரும் தானவரும் மற்றுமெல்லாம் உண்ணாத பெருவெள்ளம் உண்ணாமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட கண்ணாளன் கண்ணமங்கை நகராளன் கழல் சூடி அவனை உள்ளத்து எண்ணாத மானிடத்தை எண்ணாத போதெல்லாம் இனியவாறே. மரம் கிளந்து கருங்கடல் நீர் உறந்துறந்து பரந்தேறி அண்டத்து அப்பால் புறங்கிளர்ந்த காலத்து பொன்னுலகு ஏழினையும் புழில் வாங்கி அறம் கிளந்த திருவயிற்றில் அகம்படியில் வைத்து உம்மை உய்யக் கொண்ட நிறங்களிர்ந்த கருஞ்சோதி நெடுந்தகையை நினையாதார் நீ சர்த்தாமே.
மரங்கிளர்ந்து கருங்கடல் நீர் உறந்து உறந்து பறந்து ஏறி அண்டத்தப்பால். மரம் கிளர்ந்துன்னா சண்டை போட வரா மாதிரி வருதாங்க. அறத்துக்கு ஆப்போசிட் மரம் இல்லையா? அது மாதிரி அதர்மமாக நம்ம முழுங்க வந்த நீர் நீருங்கிறத இப்படி எழுதியிருக்கார். மரங்கிளர்ந்து கருங்கடல் நீர் உறந்து உறந்து பறந்து ஏறி அண்டத்தப்பால் வேகமாக பரவிற்றாம் அந்த வெள்ளம். புறங்கிளர்ந்து புறங்கிளர்ந்த காலத்து புறங்கிளர்ந்த காலத்து பொன்னுலகு ஏழினையும் ஊழில் வாங்கி. புறம் கிளர்ந்த காலத்துனா பக்கத்தில் வருதுன்னு அர்த்தம். புறம்னா பக்கம் பாருங்க, அந்த பக்கத்தில் அந்த வெள்ளம் வந்துன்னு இருக்குன்னு அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. புறம் கிளர்ந்த காலத்து பொன்னுலகு ஏழினையும் ஊழில் வாங்கி அறம் கிளர்ந்த திருப்பயிற்றின். அறம் அறம்னா ரொம்ப நியாயமாக தர்மத்தை பாதுகாக்கிற வயிறு. ஆனால் அறம் கிளர்ந்த திருவயிற்றின் அகம்படியில் வைத்து உம்மை உய்ய கொண்ட பத்திரமான வயரில் போய் பத்திரமான இடத்துல இருக்கு. அகம்படியில் உய்ய கொண்ட அவர் உம்மை உய்ய கொண்ட நிறங்கிளர்ந்த கருஞ்சோதி. பெருமாள் கருப்பு தான், ஆனால் அதுலேருந்து ஒரு பிரகாசம் வீசுகின்றது. அதைத்தான் நிறம் கிளர்ந்த அப்படின்னு எழுதியிருக்கார். நிறங்கிளர்ந்த கருஞ்சோதி நெடுந்தகையை ரொம்ப கருணையை உடையவனை நினையாதார் நீசர்தாமே. அவர்களை பற்றி நினையாதவர்கள் நீசர்கள்னு முடிக்கிறார். படி படிக்க முடியும், கஷ்டம் இல்லை. மரங்கிளர்ந்து கருங்கடல் நீர் உறந்துறந்து பரந்தேறி அண்டத்தப்பால் புறம் கிளர்ந்த காலத்து பொன்னுலகு ஏழினையும் ஊழில் வாங்கி அறங்கிளந்த திருவயிற்றின் அகம்படியில் வைத்து உம்பை உய்ய கொண்ட நிறம் கிளந்த கருஞ்சோதி நெடுந்தகையை இணையாதார் நீசர்தாமே.
கிளர்ந்து கருங்கடல் உறந்துறந்து
நிறங்களர் நிறங்கிளர்ந்த கருஞ்சோதி நெடுந்தகையை அப்படி சேர்த்து படித்தா நல்லா இருக்குன்னு பட்டது. நெடுந்தகையை இணையாதார் நீசர்தாமே. அண்டத்தின் முகுடு எழுந்த அலை முன்னீர் திரை ததும்ப ஆ ஆ என்று தொண்டர்க்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் தான் அருளி உலகமேழும் உண்டு ஒத்த திருவயிற்றின் அகம்படியில் வைத்து உம்மை உய்ய கொண்ட கொண்டற்கை மணிவண்ணன் தன்குடந்தை நகர்பாடி ஆடீர்களே. அண்டத்தின் முகடு எழுந்த, முகடுன்னா உச்சி, அண்டத்தினோட உச்சி, ஆகாசத்தின் உச்சிக்கு போயிட்டான். அண்டத்தின் முகடு எழுந்த அலை முன்னீர் நிறை தரும்ப.
திரை திரைனா அலைகள் ததும்புறது கற்பனை பண்ணிக்கணும். திரை ததும்ப ஆ என்ன தொண்டர்க்கும் முனிவர்க்கும் தொண்டர்க்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் தான் அருளி. இந்த ஆ ஆன்னு சொன்னது யாரு? பெருமாள் சொல்றார். அடடே ஐயோ பாவமேவார்கள் அப்படின்னு ஆ ஆ என்ன அப்படின்னு பெருமாள் இதோட சேர்த்து படிச்சுக்கோங்க. அர்த்தம் பண்ணிக்கிற போது ஆ என்ன தொண்டர்க்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் தான் அருளி உலகேழும் உலகமேழும் உண்டு ஒத்த திருவயிற்றின். அதென்ன உண்டு திருவயிற்றின்னே போறாதா? ஒத்தன்னா சாப்பிட்டா கூட பெருமாளுக்கு வயசு வயிறு பெருசா இல்லையாம், பழைய சைஸ்லேயே இருந்து தான் நான் ஒத்த திருவயிறான். புரிஞ்சுங்களா? இதெல்லாம் ஸ்பெஷல் அர்த்தம். உண்டு ஒத்த திருவயிற்றின் அகம்படியில் வைத்து உம்மை உய்ய கொண்ட கொண்டற்கை மணிவண்ணன். கொண்டர் கொண்டல்னா மேகம், மேகம் போன்று தனக்கு தனக்கு ஏதும் த எதிர்பாராமல் உதவி செய்கிறாராம் பெருமாள். கொண்டற்கை மணிவண்ணன் தன்குடந்தை நகர் பாடி ஆடீர்களே. திருக்குடந்தையை பாடி ஆடுமீன்கள் அப்படின்னு சொல்றார். புரிஞ்சுடா? சேர்ந்து படிக்க முடியுமா? அண்டத்தின் முகடெழுந்த மலை முன்னீர் திரை ததும்ப ஆ என்ன தொண்டர்க்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் தான் அருளி உலகமேழும் உண்டொத்த திருவயிற்றின் அகம்படியில் வைத்து உம்மை உய்ய கொண்ட கொண்டற்கை மணிவண்ணன் தன் குடந்தை நகர்வாடி ஆடீர்களே. அண்டத்தின் முகடு அழுந்த, முகடு உள்ள போக முடியாதுன்னு படிச்சுக்கோங்க, எழுந்த இல்லை, முகடு அழுந்த. கடைசி பாசுரம். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒழியாமே எம்பெருமான் உண்டுமிழ்ந்தது அறிந்து சொன்ன காவலரும் பொழில் பங்கை கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார் பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுரகிற் பொலிவர் தாமே. இந்த உலகத்திலே நாம் பொலிவோம். மேக மேலே போகணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு ஈஸியாக புரியுறது. தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும். இந்த திசைனா எட்டு திசைகள், அந்த திசைகளில் இருக்கிற எல்லா பொருள்களும் அர்த்தம். புரிஞ்சுட்டீங்களா? திசைகள்னா வெறும் திசை மாத்திரம் இல்லை, திசைகள் அங்கிருக்கும் எல்லாவற்றையும் அர்த்தம் பண்ணிக்கணும். திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் மற்ற என்ன நடக்கும் எல்லாவற்றையும் யாவரையும் ஒழியாமே, ஒன்று கூட விடாமல் யாவரையும் ஒழியாமே எம்பெருமான் உண்டுமிழ்ந்தது அறிந்து சொன்ன. அவன் உண்டான் உமிழ்ந்தான். பிரளய காலத்தில் உமிழ்ங்கிடுவான். எப்போ எல்லாம் சரியாக பத்திரமா இருக்குன்னு தோன்றதோ அப்போ திரிய வெளிக்கொணர்வான். அதான் உண்டும் எழுந்தது உண்டும் எழுந்தது அறிந்து சொன்ன அறிந்து சொன்ன காவலரும் பொழி காவலரும் பொழில் பங்கை கலிகன்றி ஒலி மாலை கற்று வல்லார். காவலரும் பொழில் கான கனிகள் காய்கள் பழங்கள் எதுவும் வச்சுக்கோங்க. கா அந்த பொழில் அப்படி இருக்கிற சோலைகள். காவலரும் பொழில் பங்கை கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார். திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த பதிகத்தை கற்று வல்லார். பூவளரும் திருமகளால் அருள் பெற்று, லக்ஷ்மியினுடைய அருள் பெற்று, பூவளரும் திருமகளால் அருள் பெற்று. படிக்க வருது உங்களுக்கு. பொன்னுலகிற் பொலிவர் தாமே, இந்த உலகில் பொலிவார்கள். பொன்னுலகுன்னு போட்டிருக்காரு அப்படின்னா ஆமாம் பொன்னுலகு தான். இங்கே நிறைய செல்வமெல்லாம் இருக்குது. கோவில்லாம் இருக்கு பாருங்க. பெருமாள்லாம் அர்ச்சாவதார மூர்த்தியாக இருக்கிறதுனாலேயே இந்த உலகம் பொன்னுலகுன்னெலாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் மொழியாமே எம்பெருமான் உண்டுமிழ்ந்தது அறிந்து சொன்ன காவலரும் பொழில் பங்கை கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார்.
திசைகளையும் கடல்களையும் யாவரையும் எம்பெருமான் உண்டுமிழ்ந்தது அறிந்து சொன்ன காவலரும் பொழில் மங்கை கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார் பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே.
பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகிற் பொலிவர் தாமே.